அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு ஹெல்த் டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அலோவேரா ஜெல் வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்யலாம், கடைகளில் கிடைக்கிற மாதிரி அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் கத்தாழை ஜெல் வந்து வீட்டிலேயே சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்ட்டு விரிவான வீடியோ உங்களுக்கு நான் தரேன் ஃப்ரெண்ட்ஸ், லாங் வீடியோவில். இப்போ இந்த வீடியோவில் எப்படி செஞ்சேங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கார்போமோர். இதை வச்சு நான் கத்தாழை ஜெல் எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கிளசரின் இந்த கார்போமோர் போட்டு மிக்ஸ் பண்ணி நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ ஊற வச்சு அந்த ஜெல்லில் வந்து நம்ம கடைகளில் கிடைக்கக்கூடிய அதேமாரி ஜெல்லை கன்வெர்ட் பண்ண போகிறோம். இப்போ எனக்கு பாருங்கள் பிக்மெண்டேஷன் இருக்குது. இது நான் எப்படி கிளியர் பண்ணுறேங்கிறத உங்களுக்கு நான் வீடியோ காமி காமிக்கிறேன். இப்போ வாங்க, இதுதான் வந்து டீ ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை எத்தனால்மெண்ட். இது ஒரு மூணு மில்லி எடுத்து ஊற்றிட்டு நம்ம கலர கலர ஜெல்லாக கன்வெர்ட் ஆயிரும். பாருங்கள், வீடியோவை கட் பண்ணாமல் நான் எடுத்திருக்கேன். கிளறி கொடுக்க கொடுக்க கை நல்லா வெயிட் ஆகுது, அப்படியே ஜெல்லாக ஆகுறது உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். அப்படியே டீயை நம்ம போட்டதுமே கத்தாழை ஜெல்லு மாதிரி நமக்கு ப்ரிப்பேர் ஆகி வந்துடும். சூப்பரான ஜெல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இன்னும் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக கடையில் கிடைக்கிற மாதிரி நமக்கு வந்து வேணும் அப்படிங்கும்போது இது என்ன பண்ணேனாக்கா, நான் கொஞ்சமாக கொஞ்சம் வெந்நீர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆரோ வாட்டரில் தான் செஞ்சேன். சுடு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணும்போது நல்லா கிளியர் ஜெல்லாக கிடச்சிருச்சு. அது தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன், பின்னாடி காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம மூலிகை சேர்க்க போகிறோம். அதாவது திருநீற்று பச்சிலை அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்டான ஒரு மூலிகைங்க. இந்த மூலிகையில் நான் சாறு எடுத்து கசாயம் எடுத்து போட்டிருக்கேன். இதை நம்ம சேர்த்து நல்லா கிளறும் போது இன்னுமே கிளியராக கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டான ஜெல் நமக்கு கிடச்சிரும். நம்மளுடைய சேனலில் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்காகவே ஸ்பெஷலாக இதை நான் ப்ரிப்பேர் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பிம்பிள்ஸ் இருக்கும், ஹேர் ஃபால் இருக்கும், அது உங்களுக்கெல்லாம் ரொம்பவே இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் மூலிகை கத்தாழை ஜெல். இது எப்படி செய்யணுங்கிறத விரிவான வீடியோ உங்களுக்கு லாங் வீடியோவில் போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கிளியரான ஜெல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எந்த வித ப்ரிசர்வேட்டிவோ கலரோ கலக்கவில்லை. இயற்கையான ஜெல் எப்படி செய்யணுங்கிறத கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. பாருங்கள், இது ஒயிட் ஜெல் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோ அழகாக கிளியரான ஜெல். நிறைய பேர் வந்து கத்தாழை ஜெல் ப்ரிப்பேர் பண்ணி காட்டுறாங்க, ஆனால் யாரும் ப்ராப்பராக செஞ்சு காமிக்கலை. Thank you for வாட்சிங்.